அன்புமிக்க தமிழர் விடியல் கட்சி நடத்துகின்ற இந்து இஸ்லாம் கிறிஸ்துவ மக்களிடையே ஒற்றுமையை வலுப்படுத்தவும், இந்து இஸ்லாம் கிறிஸ்துவ மக்களிடையே பிரிவினைகளை ஏற்படுத்தும் சனாதனவாதிகளை அம்பலப்படுத்துவோம் என்ற கோட்பாட்டை நாம் சகோதரர்கள் என்ற கொள்கை தத்துவத்தோடு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த மாபெரும் தெருமுனை விளக்க கூட்டத்திற்கு வருகை தந்துள்ள அனைத்து ஜனநாயக சக்திகளுக்கும் சகோதர சகோதரிகளுக்கும் வியாபார நண்பர்களுக்கும் நான் சார்ந்திருக்கின்ற தமிழர் விடியல் கட்சியின் சார்பாக இந்த மாலை நேர வீர புரட்சி வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கிறேன். அன்புமிக்க தோழர்களே, சகோதர சகோதரிகளே, இந்த முத்தையாபுரம் பகுதியில் இது ஒரு சமத்துவபுரம். இது முத்தையாபுரம் என்று சொல்வதற்கு பதிலாக இது சமத்துவபுரமாகத்தான் இன்றைய தேதி வரை இருந்து கொண்டிருக்கிறது. ஆனால் பாசிச சனாதனவாதிகள் இந்து இஸ்லாம் கிறிஸ்தவ மக்களிடையே பிரிவினைகளை ஏற்படுத்தி நாட்டை சின்ன பின்னமாக ஆக்க வேண்டும் என்ற ஒற்றை நோக்கத்தோடு மக்களிடையே பாசிச கருத்துக்களை விதைத்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த நாட்டின் விடுதலைக்காக இஸ்லாமிய சகோதரர்கள் ஆற்றிய பங்கு ஆர் எஸ் எஸ் ஆற்றியது கிடையாது. இந்த நாட்டின் விடுதலைக்காக இஸ்லாமிய சகோதரர்கள் சிந்திய ரத்தத்தை ஆர் எஸ் எஸ் கும்பல்கள் சிந்தியது கிடையாது. ஆனால் இன்று பாரதிய ஜனதா கட்சி இந்து இஸ்லாம் கிறிஸ்தவ என்ற கோட்பாட்டை பிரிவினைவாதமாக ஏற்படுத்திக் கொண்டிருக்கிறது. இந்த கூட்டத்தில் கலந்து கொண்டிருக்கிற அனைவருமே இந்துக்கள் தான். நாங்கள் எல்லாம் இந்துக்களாக, கிறிஸ்தவர்களாக, இஸ்லாமியர்களாக மட்டுமல்ல, சகோதர சகோதரிகளாக, மாமான் மச்சான்களாக, பேர பிள்ளைகளாக, தாத்தாக்களாக, சின்னையாக்களாக உறவு முறைகளோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். தமிழ்நாடு முழுவதும் இதே கொள்கை கோட்பாடுதான். ஆனால் பிரிவினைவாதத்தை மக்களை எப்படியாவது ஏற்படுத்தி ஓட்டு வங்கிக்காக பிச்சை எடுக்கின்ற சனாதன கும்பல்கள் இன்று மக்களிடையே பிரிவினைவாதத்தை ஏற்படுத்திக் கொண்டிருக்கிறது.
ஆசிபா என்ற எட்டு வயது சிறுமியை இந்த நேரத்தில் நினைவுபடுத்த விரும்புகிறேன். இஸ்லாமிய சிறு சகோதரி, அவள் இஸ்லாமிய சகோதரி என்பதற்காகவே சங் பரிவார் கூட்டம் கோயில்களுக்குள் வைத்து கற்பழித்தது யாரும் மறக்க முடியாது. அப்படிப்பட்ட சனாதன கும்பல்கள் தான் இன்று இந்து ஒற்றுமை பற்றி பேசுகிறார்கள். நாங்கள் யார்? இந்துக்கள் தான். எங்களுக்கு இல்லாத இந்து பற்று சனாதன கும்பல்களுக்கு எப்படி வரும்? இந்த பூமி சமத்துவபுர பூமி, இந்த பூமி சனாதனத்துக்கு எதிரான பூமி, இந்த பூமி பெரியார் கண்ட பூமி, இந்த பூமி அம்பேத்கர் தந்த பூமி, இந்த பூமி வ உ சி சிதம்பரம் கண்ட பூமி, இந்த பூமி மருது கண்ட பூமி, இந்த பூமி முத்துராமலிங்க தேவர் கண்ட பூமி, இந்த பூமி இம்மானுவேல் கண்ட பூமி, இந்த பூமி இஸ்லாமியருக்கு சொந்தமான பூமி. நாங்கள் எல்லாம் சகோதரத்தில் வாழ்ந்து கொண்டு இருக்கிறோமே. ஆனால் சனாதனவாதிகளுக்கு என்ன வருத்தம் என்று சொன்னால், இவர்கள் எல்லாம் சந்தோஷமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இவர்களை எப்படி பிரிவினை ஏற்படுத்துவது என்ற நோக்கத்தில் முருக பக்தர் மாநாடு நடக்கிறது. அந்த முருக பக்தர் மாநாடு செல்கிறது யார்? தமிழ்நாட்டை சேர்ந்த அனைத்து சமூக மக்களும் செல்கிறார்கள். ஒரு குறிப்பு செல்கிறது, அந்த முருக பக்தர் மாநாட்டில் இஸ்லாமியர்கள் அதிகமாக கலந்து கொண்டார்கள் என்று குறிப்பு சொல்கிறது. இஸ்லாமியர்கள் கலவரத்தை ஏற்படுத்தவா சென்றார்கள்? முருகனை தரிசிக்க சென்றார்கள். இஸ்லாமியர்களுக்கும் கிறிஸ்தவர்களுக்கும் எம்மதமும் சம்மதம் என்ற நோக்கத்தினால்தான் முருகபக்த மாநாடுக்கு சென்றார்கள். எந்தவித கலவரத்தை ஏற்படுத்துவதற்கு அல்ல. ஆனால் சனாதனவாதிகள் விநாயகர் சதுர்த்தியை கொண்டு வந்து இந்த நாட்டை சின்ன பின்னமாக ஆக்கிக் கொண்டிருக்கிறார்கள். எங்கெல்லாம் மசூதிகள் இருக்கிறதோ, எங்கெல்லாம் கிறிஸ்துவ ஆலயங்கள் இருக்கிறதோ, அதற்கு முன்னாடி ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டங்களை செய்து, வெடிகளை செய்து கொண்டாட்டங்களை ஏற்படுத்துகிறார்கள். ஆனால் என்றாவது ஒரு நாள் ஒரு இஸ்லாமியனோ ஒரு கிறிஸ்தவனோ ஒரு இந்து ஆலயத்துக்கு முன்பாக ஆடி பாடியது உண்டா? கிடையாது. ஏனென்றால் அவன் சமத்துவத்தை விரும்புகிறான். ஆனால் இந்துக்கள் மத்தியில் ஒரு சில பிரிவினவாதிகள் சண்டை இழுத்து வன்முறை வெறியாட்டத்தை தூண்டி எப்படியாவது இந்த பூமியை இரத்த காராக்க நினைக்கிறார்கள். ஆனால் நாங்கள் ஒருபோதும் விட மாட்டோம்.
இந்த பூமியை நாங்கள் ஒருபோதும் இரத்த காடாக்க விடமாட்டோம். ஏனென்று சொன்னால் இது ஒரு சமத்துவ பூமி. இந்த நாட்டில் பெரியாருடைய கொள்கைகள் ஏற்படுத்தப்பட்டுக் கொண்டிருக்கிறது. அம்பேத்கருடைய கொள்கைகளை இந்த நாடு வழிவைத்துக் கொண்டிருக்கிறது. இவர்கள் எல்லாம் இந்த நாட்டில் சமத்துவத்தை விரும்பினார்கள். அப்படிப்பட்ட கொள்கையை கொண்டவர்கள் தான் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடியவர்கள். ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் வருடம் ஆர் எஸ் எஸ் தோன்றி இன்று நூறு ஆண்டுகள் கடந்து விட்டது. இன்றும் அவன் கலவரத்தை ஏற்படுத்த முயற்சி செய்து கொண்டிருக்கிறான். சாதியவாதிகளையும் மதவாதிகளையும் ஏற்படுத்திக் கொண்டிருக்கிறான். ஆடு மாடுகளை அரசு வேலையாக்க சொல்லுகின்ற சீமானுக்கு இந்த நேரத்தில் ஒரு கேள்வி எழுப்புகிறோம். ஆடு மாடுகள் முன்பாக நீ பேசிக் கொண்டிருக்கிறாய், ஆனால் அந்த ஆடு மாடுகளை மேய்த்து அரசு வேலைக்கு இளைஞர்களை நீ செல்ல சொல்லுகிறாயே, ஒரே கேள்வி, உன்னுடைய பிள்ளைகளை நீ ஆடு மாடு மேய்க்க அனுப்புவாயா என்பதுதான் கேள்வி. உன்னுடைய பிள்ளைகள் சிபிஎஸ்இ ஸ்கூல்களிலே படிக்கிறார்கள், உடனே பிள்ளைகளை வெளியே எடுத்துவிட்டு ஆடு மாடுகளை மேய்க்க சொல்வாயா? ஆனால் தமிழ்நாட்டில் குக்கிராமத்தில் கூட இன்று ஐஏஎஸ் ஐபிஎஸ் படிக்கின்ற சூழ்நிலையை பார்க்கிறோம். பெண் பிள்ளைகள் மருத்துவராக சூழ்நிலையை பார்க்கிறோம். எத்தனையோ பெண் பிள்ளைகள் இன்று மாவட்ட ஆட்சித்தலைவராக நாட்டை ஆண்டு கொண்டிருக்க என்பதை பார்க்கிறோம். ஆனால் இதையெல்லாம் சீமானுடைய கண்களுக்கு தெரியவில்லை. ஆடு மாடுகளை மேய்த்து நம் பிள்ளைகளை மீண்டும் இரண்டாயிரம் நூற்றாண்டுகளுக்கு பின்னாக இழுத்து செல்ல முயற்சி செய்கிறான். இதே போன்ற இந்த சாதிய மதவாதிகள் இந்த நாட்டில் வன்முறையை மட்டும்தான் தூண்டுவார்களே தவிர சமத்துவத்தை ஒரு நாள் விதைக்க மாட்டார்கள். இவர்களெல்லாம் மனதில் வைத்துதான் இந்த தெருமுனை விளக்க கூட்டத்தை நாங்கள் ஏற்பாடு செய்திருக்கிறோம். இந்து, இஸ்லாம், கிறிஸ்தவ மக்கள் ஒற்றுமையாக இருக்க வேண்டும், சகோதர மனப்பான்மையாக இருக்க வேண்டும். சாதி சண்டைகள், மத சண்டைகள் வரக்கூடாது என்பதற்காகத்தான் இந்த தெருமுனை விளக்க கூட்டம். ஏதோ பொழுதுபோக்கிற்காக பத்தாயிரம் ரூபாய் செலவு செய்து இந்த கூட்டத்தை நாங்கள் ஏற்பாடு செய்யவில்லை. இங்கு வந்திருக்கிற சகோதர சகோதரிகள் உணர்வு மிக்கவராக வந்திருக்கிறார்கள். இந்த நாட்டிற்கு நாம் எதுவும் செய்தியை சொல்ல வேண்டும் என்ற ஒரு நம்பிக்கையோடு வந்திருக்கிறார்கள். இவர்களெல்லாம் வேலை வெட்டி இல்லாதவர்களா? எல்லோருக்கும் வேலை இருக்கிறது. ஆனால் இந்த பூமியில் நல்லதை விதைக்க வேண்டும், நல்லதை நினைக்க வேண்டும் என்ற நோக்கத்திற்காகத்தான் இந்த தெருமுனை கூட்டத்தை நாங்கள் ஏற்பாடு செய்து கொண்டிருக்கிறோம். ஆங்காங்கே கேட்டுக்கொண்டிருக்கிற முத்தையாபுரத்து என் அன்பு சகோதர சகோதரிகளே, அனைவரும் ஒற்றுமையாக இருங்கள். சாதி மத பிளவாதற்கு இடம் கொடுக்காதீர்கள்.
கட்சிகள் ஒவ்வொன்றாய் புதுசு புதுசாக வரும், கவர்ச்சியாக வரும், ஆனால் கொள்கை இல்லாமல் வரும். ஒரு தேர்தலில் அடிபட்டு போகும். ஏனென்று சொன்னால் கொள்கை இருக்காது. அதற்கு உதாரணம் சீமான். கடந்த பதினைந்து வருடங்களாக சீமான் கட்சியை வளர்த்து கொண்டிருக்கிறார். ஆனால் ஒரு சட்டமன்ற உறுப்பினரை பெற்றது கிடையாது. ஏனென்று சொன்னால் அவருக்கு அந்த நோக்கமும் கிடையாது. தமிழ்நாட்டில் கலவரத்தை விதைத்துக் கொண்டே இருக்க வேண்டிய நோக்கத்தினால்தான் சீமான் போன்றவர்களை ஆர் எஸ் எஸ் கும்பல்கள் உருவாக்கி கொண்டிருக்கிறது. பதினைஞ்சு வருடங்களாக சீமானுடைய பணி என்ன? ஒவ்வொரு சாதியையும் பெருமைப்படுத்தி பேசுவது. பரமக்குடிக்கு சென்றால் அங்கே இம்மானுவேல் சேகரனை புகழ் பாடுவது, பசும்பொனுக்கு சென்றால் ஐயா முத்துராமலிங்க தேவர்களை புகழ் பாடுவது, விருதுநகருக்கு சென்றால் ஐயா காமராஜரை புகழ் பாடுவது. மிகவும் மகிழ்ச்சி. தலைவர்களை புகழ் பாடுங்கள். ஆனால் அந்த சமூக மக்களிடையே நீங்கள் பேசுகின்ற பொழுது என்ன சொல்கிறீர்கள்? குறிப்பிட்ட சமுதாயத்தவருடைய பெயரை சொல்லி இந்த சமுதாய தலைவர் தான் இந்த நாட்டிற்கு சுதந்திரத்தை வாங்கி கொடுத்தார்கள், இந்த சமுதாய தலைவர் இல்லை என்றால் இந்த நாடு சின்ன பின்னமாக இருக்கும் என்று சொல்லி குறிப்பிட்ட சமூகத்தை உயர்த்துவதாக எண்ணி நீங்கள் பறைசாற்றுகிறீர்கள். அப்படி என்றால் என்ன? மற்ற சமூகத்தின் தலைவர்கள் இந்த நாட்டிற்கு பாடுபடவில்லையா? சுதந்திரத்திற்கு தன் ரத்தத்தை சிந்தவில்லையா? ஆனால் சீமானுடைய நோக்கமெல்லாம் ஒவ்வொரு சமூக மக்களிடையே சாதி பிளவை ஏற்படுத்தி ஏற்படுத்தி இந்த நாட்டை இரத்த காடாக்க நினைக்க வேண்டும் என்பதுதான் சீமானுடைய முழு நேர அரசியலாக இருக்கிறது. இந்த நேரத்தில் நாங்கள் சீமானை அம்பலப்படுத்துகிறோம். மேடைக்கு மேடை கையை முறுக்கிக் கொண்டு ஆ ஊ என்று பேசுவதால் இந்த நாட்டில் கொள்கை என்ன விதைத்தாய்? சமத்துவ பூமியை சண்டை சச்சர பூமியாக விதைத்துக் கொண்டிருக்கிறார். எத்தனை பெண்மணிகள் உனது அரசியலை விட்டு வெளிவந்திருக்கிறார்கள். நாயக்கர் சமுதாயத்தை பார்த்து சீமான் கேட்கிறார், இவர்கள் தெலுங்கர்கள், அந்நிய நாட்டு வந்தார்கள் என்று. வீரபாண்டிய கட்டபொம்முடைய தியாகம் உனக்கு தெரியுமா? வீரபாண்டிய கட்டபொம்மன் இந்த மண்ணுக்கு சிந்திய ரத்தம் உனக்கு தெரியுமா? அதையெல்லாம் பொருட்படுத்தாமல் வீரபாண்டிய கட்டபொம்மன் தெலுங்கர் என்று சொல்லி சீமான் குழப்பத்தை ஏற்படுத்துகிறார். நாங்கள் வீரபாண்டிய கட்டபொம்மனை நாங்கள் புகழ் பாடுகிறோம். வெள்ளைய தேவனை நாங்கள் புகழ் பாடுகிறோம். இம்மானுவேல் சேகரனை நாங்கள் புகழ் பாடுகிறோம். ஒண்டி வீரனாரை நாங்கள் புகழ் பாடுகிறோம். ஆனால் ஒட்டுமொத்த தேசத்திற்கு சுதந்திர தாகத்தை கொடுத்த ஒவ்வொரு சமூகத்தினுடைய தலைவரை நாங்கள் புகழ் பாடுகிறோம். எங்களுக்கு எந்த சமூகத்தினுடைய தலைவர்களையும் உயர்த்தி பேசி நாங்கள் மகிழ்ச்சி அடைவதற்கு வரவில்லை. எல்லா சமூகத்தினுடைய தலைவர்களும் இந்த சுதந்திர நாட்டிற்கு பங்கெடுத்துள்ளார்கள். இந்த சுதந்திர நாட்டிற்கு ரத்தத்தை சிந்திருக்கிறார்கள். ஆனால் சீமானுடைய நோக்கமெல்லாம் ஒவ்வொரு சமூகத்தினுடைய மக்களை பிளவுபடுத்தி பிளவுபடுத்தி நாட்டை இரத்த காடாக்க முயற்சி செய்து என்பதுதான் சீமானுடைய கொள்கையாக இருக்கிறது.
தமிழர் விடுதலை கட்சி நடத்துகின்ற இந்த கொள்கை விளக்க கூட்டத்தின் மூலமாக சீமானை வன்மையாக கண்டிக்கிறோம். பாரதிய ஜனதா கட்சி சீமான் போன்றவர்களை உருவாக்கி இன்னும் பல நடிகர்களை உருவாக்கி இந்த நாட்டை சின்னாபின்னமாக்க முயற்சிக்கிறது. அதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். அரசியல் கட்சிகள் ஆயிரம் தோன்றட்டும், ஆனால் கொள்கை என்ன என்பதை விளக்க வேண்டும். இந்த நாடு தத்துவத்தோடு வாழ்கின்ற நாடு, இந்த நாடு ஒரு குறிக்கோளாக வாழ்கின்ற நாடு. ஆனால் குறிக்கோளற்ற தன்மையை கொள்கையாக கொண்டிருக்கின்ற சீமானையும் பாரதிய ஜனதா சங் பரிவார் கூட்டத்தையும் மக்கள் அம்பலப்படுத்த வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த தெருமுனை விளக்கு கூட்டம். இந்த தெருமுனை விளக்க கூட்டத்திற்கு வருகை தந்துள்ள அத்துணை நல்லுள்ளவர்களுக்கும் சகோதர சகோதரர்களுக்கும் நான் சார்ந்திருக்கின்ற தமிழர் விடுதலை கட்சி வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். வீர புரட்சி வணக்கம்.